வணக்கம் மக்களே. நைட் ஒரு 11:30க்கு மேலே நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்தது. ஸோ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, எங்கள் மாமா பையன் கோகுல், நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அவனோட பர்த்டே. சொன்னால் எல்லோரும் ட்ரீட் வை ட்ரீட் வை சொல்லி கேட்டுகிட்டே இருந்தோமா. சரி வாங்க கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தான். ஒரு சிலராக போயிருந்தோம். 2-3 கடை ரெகுலராக சாப்பிட்ற கடை பார்த்தோம். அங்கே எங்கேயுமே வந்து கரெக்டாக கடை இல்லை. ஏன்னா நைட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, 11:45 கிட்ட ஆகிடுச்சு. அப்புறம் இது வந்து ஈக்காட்டுத்தாங்கல் ஜோதி நகரில் வந்து ஒரு கடை இருந்தது. ஸோ அந்த பிரியாணி கடைக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஓகே, சோறுனா எங்கே வேணால் போயிடுறதா அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது. அப்படிலாம் இல்லை. கோகுல் வந்து எங்கள் வீட்டு குழந்த, அது வந்து கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டதுனால நாங்கள் போயிட்டோம். நாங்களும் அவனை கேட்டோம் ட்ரீட் வைக்க சொல்லி, ரெண்டுமே நடந்தது. ஸோ ஒரு சின்ன ஒரு ரெஸ்டாரண்ட் தான் போனோம், கை கழுவணும், உக்காந்தோம். நைட் வந்து இந்த மாதிரி வந்து நைட் அவுட்டிங் போகிறது வந்து செம்ம ஜாலியாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக என் பொண்ணு திட்டுவா, அது கன்ஃபார்ம். சாமு எங்கள் அண்ணன் பையன், என் தம்பி, மாமா பசங்க எல்லாருமே சொந்தக்கார பசங்க தான். எல்லாருமே போயிருந்தோம். போயிட்டு இதில் வந்து 2-3 பேர் வீட்லேயே சாப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா இது சடன் பிளான்ல. ஸோ அப்போ சாப்பிடாம இருந்த நாங்கள் மட்டும் சாப்பிட்டோம். மற்றவங்க எல்லாருமே வந்து வெளியில் போயிட்டு ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் டின்னர் முடிக்கலையோ அவங்க மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நாங்கள் கேட்டது எல்லாமே இல்லை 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 அதான் சொன்னாங்க. ஆனால் என்ன தான் இருக்குது அதை கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோம். தோசையும் பிரியாணி ஃப்ரைட் ரைஸ் இது மூணும் இருக்குது சொன்னாங்க. பிரியாணி கூட ஒரு பிரியாணி தான் இருக்குது சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு பிரியாணி ஃப்ரைட் ரைஸு, நான் தோசை வாங்கிக்கிட்டேன். அவன் கோகுல் அங்கேருந்து ஏன் தோசை வாங்கின, வேறு ஏதாவது வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். இல்லை எனக்கு இதுவே போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த மாதிரியான சடன் பிளான்லாம் உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். எப்பயுமே வந்து பிளான் பண்ணி பண்ணுறதை விட சடனாக எங்கேயாவது நம்ம வெளியே போகணும் அப்படின்னா அது மட்டும்தான் வந்து நடக்கும். என்னோடய வாய்ஸை வந்து இக்னோர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் இது கொஞ்சம் உடம்பு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால நான் இப்போ பேசலாமா வேணாமா வாய்ஸ் அவர் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படி விட்டு விட்டு தான் வீடியோஸ் ப்ராப்பராக போட முடியாமலே போயிட்டுருக்கு. நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் சிக்கன் பிரியாணி வேறு லெவல் டேஸ்ட் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. ரைஸ் வெந்திருந்த விதத்துலேருந்து எல்லாமே. Thank you. Subscribe பண்ணுங்கள்.